ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா, கடுமையான கண் திருஷ்டி விலகணும்னு சொன்னால் நாம் என்ன பரிகாரம் செய்யணும்னு சொல்லி பார்க்கலாம். பொல்லாத கண் திருஷ்டிகளால் அவதிப்படுறவங்க இந்த எளிய பாரம்பரியமான பழங்கால கண் திருஷ்டி கழிக்கும் முறையை பின்பற்றினாலே விரைவில் வந்து நிவாரணம் கிடைக்கும்னே சொல்லலாம். கண் திருஷ்டிகள் என்பது சாதாரணமானது அல்ல. கலியுகத்தில் வந்து யாரோ ஒருவரால் வரும் கண் திருஷ்டிகளை விட நம்மளுடன் இருக்கக்கூடிய நம்மளுடைய உறவுகளால் வந்து அதிக கண் திருஷ்டிகள் வந்து விடுகிறது. கண் திருஷ்டிகள் வந்து நீங்கள் பழங்கால திருஷ்டி கழிக்கும் முறையை பற்றி நாம் இன்றைக்கு ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்க்கலாம். இந்த திருஷ்டிகளையும் கண்ணீர்களையும் கழிக்க பழங்காலத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சிரட்டை ஒன்று எடுத்துக்கொள்ளுவாங்க. பாதியாக வந்து உடையப்பட்ட அந்த தேங்காய் சிரட்டையில் வந்து அதாவது இந்த பொருட்களை நான் சொல்லக்கூடிய இந்த பொருட்களை எல்லாம் வந்து வைக்கணும். முதல்ல பார்த்தீங்கன்னா சிறிதளவு கல்லுப்பை சேர்த்து கொள்ளுங்கள். கல்லுப்பை வந்து கடுமையான கண் திருஷ்டிகளை வந்து கரைத்து விடும்னே சொல்லலாம். அற்புதமான தெய்வீக பொருள். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா வெண்கடுகு சேர்க்கணும். சிறிதளவு வெண்கடுகு சேர்க்கிறதால தீய சக்திகள் கடுகு போல வடித்து சிதறி விடும்னே சொல்லலாம். அடுத்ததாக சிறிதளவு மிளகு சேர்க்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் குடும்பத்தின் வந்து எண்ணிக்கை ஏற்ப வந்து மிளகாயை வந்து சேர்த்து கொள்ளுங்கள். நீண்டு இருக்கும் வரமிளகாய் காம்புடன் அப்படியே சேர்க்கணும். நீண்டு இருக்கும் வந்து வரமிளகாய் வந்து காம்புடன் பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே சேர்க்கணும். மிளகாய் போலவே மிளா மிளகாயும் வந்து நெடியுடன் வந்து காரமும் சேர்ந்து இது ஒரு கொடூரமான பொல்லாத கண் திருஷ்டிகளை வந்து வேரோடு அழிக்கும் சக்தி வந்து படைத்தது. உங்கள் வீட்டின் மீது, வீட்டில் இருக்கக்கூடிய நபர்களின் மீதும் கண் திருஷ்டிகள் கழியணுன்றதுக்காக வீட்டின் மண்ணை வந்து சிறிதளவு எடுத்துக்கொள்ளணும். சாஸ்திரத்திற்கு கொஞ்சமாக வந்து போட்டால் போதும். பிறகு வந்து நான்கைந்து கறி துண்டுகளை சேர்க்கணும். கறி துண்டுகளும் வந்து கண் திருஷ்டிகளை வந்து போக்க வல்லது. அதனால் வந்து வீட்டில் வந்து தலைவாசலை கட்டி வைக்கிறாங்க. அவ்வளவுதாங்க. கடைசியாக நான்கைந்து கைப்புறங்களை வந்து காட்டி சேர்த்து வீட்டில் வந்து இருக்க நபர்களை வந்து கிழக்கு பார்த்தவாறு அமர வச்சுட்டு நீங்கள் வலம் இருந்து இடமாகவும் மூன்று முறையும், இடமிருந்து வலமாக மூன்று முறையும் திருஷ்டியை வந்து கழிக்கணும். பிறகு வந்து பார்த்தீங்கன்னா உச்சந்தலையில இருந்து உள்ளங்கால் வரை மூன்று முறை கொண்டு வாருங்கள். இதை வந்து வீட்டில் இருக்கும் பெரியவங்க செய்யணும். செய்ததுக்கு பிறகு அந்த செய்கிற நபர் இருக்கு இல்லையா, அவர் ஆணாக இருப்பது வந்து இன்னும் வந்து சிறப்பாக இருக்கும். வீட்டிற்கு வந்து பார்த்தீங்கன்னா வெளியே வந்து கொண்டு போய் வீட்டை வந்து இதே போல் வந்து திருஷ்டி வந்து சுத்தணும். பிறகு வந்து கடைசியாக சிரட்டையில் இருக்கக்கூடிய அந்த நெருப்பை பற்ற வச்சதுக்கு பிறகு கொண்டு போய் முச்சந்தியில வைத்து முழுவதுமாக எரித்து விடணும். முச்சந்தியில நாட்சந்தி எல்லாம் வந்து இப்போது எங்கே தேடி செல்றதுன்றவங்க வந்து உங்கள் வீட்டுக்கு வந்து வெளிப்புறத்தில் இருக்கு இல்லையா, அந்த பகுதியில் ஓரமாக நீங்கள் இதை செய்யலாம். அவருடைய கண் திருஷ்டியாக இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட கண் திருஷ்டியாக இருந்தாலும் சரி, பொறாமை கொண்டவர்களின் எண்ணங்கள் அழிந்து உங்கள் மீது இருக்கக்கூடிய திருஷ்டிகள் எளிமையாக வந்து நீங்கும் சக்தி வாய்ந்த பரிகாரமாக இருக்கும். இதனை பார்த்தீங்கன்னா நீங்கள் ஞாயிற்றுக்கிழமையில அல்லது அமாவாசை நாட்களில் செய்தால் இன்னும் கூடுதல் பலன் வந்து கிடைக்கும்.
இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.